Hi viewers, welcome to our Tamil Talentz channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mahabaratham த்துலேருந்து ஒரு டாபிக், அபிமன்யுவை ஏன் கிருஷ்ணரும் காக்கவில்லை? குருஷேத்திர போரில் கர்ணனையும் அர்ஜுனையும் மிஞ்சிய மாவீரன் அபிமன்யு ஆவான். இவன் அர்ஜுனன் மற்றும் சுபத்திரையின் புதல்வனாவான். அபிமன்யுவின் தாய்மாமன்களான கிருஷ்ணரும் பலராமரும் போர் பயிற்சியை கற்றுக் கொடுத்தனர். பாண்டவர்களில் முழுமையாக சக்கரவியூகம் குறித்து அறிந்தவர் அர்ஜுனன் மட்டுமே. குருஷேத்திர போரின் பதிமூணாம் நாள் குரு துரோணர் சக்கரவியூகம் அமைத்து தர்மனை சிறைபிடித்து மீண்டும் வனவாசம் அனுப்பிவிடலாம் என்று துரியோதனன் சொன்னதை ஒப்புக்கொண்டு வியூகம் அமைத்தனர். வியூகம் அமைக்கும் சமயத்தில் சகுனி அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணரை வெகு தொலைவிற்கு அனுப்ப திட்டமிடுகிறார். இதனால் மகாராஜா சுசர்மனை அனுப்பி விராடத்தின் திசை நோக்கி செல்ல ஆணையிட்டான் துரியோதனன். இதனால் வாயு வேகத்தில் ரதத்தை செலுத்தி கிருஷ்ணரும் அர்ஜுனனும் விராடத்தை காக்க சென்றனர். பாண்டவர்களிலோ பாஞ்சால அரசன் துர்பதனை தவிர வேறு எவரும் சக்கரவியூகத்தை முழுமையாக அறிந்தவர் இல்லை. துணிந்த நெஞ்சோடு மகாராஜா துர்பதன் வியூகத்தை உடைத்து முதல் வாயிலை கடக்கிறார். ஆனால் இரண்டாம் வாயிலில் ஜெயத்ரதன் மகாராஜா துர்பதனை சிறைப்பிடிக்கிறான். இதனை கண்ட அபிமன்யுவோ சீறிப்பாய்கிறான். அபிமன்யுவோ சக்கரவியூகத்தின் நுழைவினை மட்டுமே அறிந்தவனாவான். இருப்பினும் தன் சேனையின் பலத்தை காக்க அபிமன்யு பிரகாசம் பொருந்திய கதிரவனை போன்று வியூகத்தில் நுழைகிறான். வியூகத்தின் மையத்தில் துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், துரோணர், அஸ்வத்தாமன், சகுனி ஆகியோர் இருந்தனர். சக்கரவியூகத்தின் அபிமன்யு உடத் உடைத்ததைக் கண்டு கர்ணனும் துரோணரும் அதிர்ச்சியடைந்தனர். குரு துரோணர் அமைத்த சக்கரவியூகத்தை தன் கண் முன்னே ஒரு பாலகன் உடைத்தான். வியூகத்தை உடைத்தவனோ வெளியேறும் வழியினை அறியாதவனாவான். வியூகத்தின் மையத்தில் அமர்ந்திருந்த ஆறு பெரும் வீரர்களான துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், துரோணர், அஸ்வத்தாமன், சகுனி ஆகியோர் இணைந்து அபிமன்யுவை தாக்கி அவன் அஸ்திரங்களை பறித்தனர். இருப்பினும் அபிமன்யு தேரின் சக்கரத்தை கொண்டு சத்துருக்களின் உடலில் காயங்களை ஏற்படுத்தினான். அபிமன்யுவை சித்திரவதை செய்து சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் அபிமன்யுவை கொன்றது கௌரவப்படை. அபிமன்யு இறக்கும் தருவாயில் கூட துச்சாதனின் மகன் துர்முகனை கொன்றான். மூன்று முக்கிய வரங்களால் முக்காலமும் அறிந்த Krishna இதனை தடுக்கவில்லை. கிருஷ்ணரை தடுத்த மூன்று வரம். முதலாவது காரணம், அபிமன்யு சந்திரதேவரின் அவதாரமாவார். சந்திரதேவன் தான் பெற்ற சாபத்தால் பதினாறாவது வயதில் பூமியை நீங்க வேண்டும் என சாபம் பெற்றவர். இரண்டாவது காரணம், குருஷேத்திர போரின் பத்தாவது நாள் அர்ஜுனன் பீஷ்மரை கொன்றதால் பாண்டவர்களுக்கு கௌரவ படையினரை தாக்க மனம் வரவில்லை. இதன் காரணமாகவே பாண்டவர்களை கோபம் அடைய செய்யும் செயல் இதுவே என்பதை Krishna முன்பே வகுத்தார். மூன்றாவது காரணம், சிவபெருமான் ஜெயத்ரதனுக்கு அளித்த வரமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.